ஏ காவலா ஏ ஐயா
ஓய் மௌ, ஓய் மௌ, நீ நம்பர் 1 வந்துட்டியா?
நம்பர் ஒண்ணு வந்துட்டியா?
அங்க நம்பர் 2 எட்டி பாக்குது.
உட்கார உடம்பு விடு.
ஏய் நம்பர் 2, ஏய் நம்பர் 2 வாடி.
டேப்ரே
ஏய் அழகி, ஏய் எங்க அக்கா பாத்தியா? எங்க அக்கா பாத்தியாடா? எங்க அக்கா பாத்தியாடா? எங்க அக்கா பாத்தியாடா? எங்க அக்காவை பார்க்கணும், அவங்க ஒரு வார்த்தை பேசணும்.
உங்க அக்காவையும்
நான் விளையாடணும், நானா விளையாடணும், நானா விளையாடணும், நானா விளையாடணும். எங்க அக்கா எனக்கு அவ்வளோ உசுரா பையா, அவ்வளோ உசுறு.
உசுறு எங்க இது?
என்னடா சொல்ற? எங்க அக்காவுக்கு எனக்கு அவ்வளவு பாசம்டா.
அது லோடு பட்ட குதிரை.
போடு.
அதான் உங்க வீட்டுக்காரனுக்கு புண்ணு இல்லைன்னு நினைக்கிறேன். பூரா கரும்பு ஓடிக்கிற மாதிரி ஒடிச்சு தள்ளிட்டா.
எங்க அக்கா எங்கடா?
நீ உங்க அக்காவே நீ உங்க பாக்கணும், உன்னை உங்க அக்கா பாக்கணும், உங்க அக்கா உன்னை பாக்கணும், உங்க வீட்டுக்காரர் உங்களை ரெண்டு பேரையும் பாக்கணும்.
பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்.
பெட்ரூம்ல போட்டு
அவரு பார்த்த உடனே உங்களை இழுத்து போட்டு உக்காந்து பேசணும்னு சொல்ல வந்தேன்.
முதல்ல எங்க அக்காவோட
நீங்க மாமி எடுத்துக்கிறீங்களா? கையால பொருள் இல்ல அது.
ஏய், என்ன பொருள் அது?
பட்டார்னு வெடிச்சு போச்சுன்னா என்ன பண்றது?
என்ன பொருள் அது?
பலூனு
ஏய் எங்களை ஒரு ஒட்டுமன ஐயா,
ஓ, உங்களுக்குள்ள ஒற்றுமை.
ஒற்றுமை பாசம் தெரியுமா?
ஏ அழகி, எங்க அக்காவை பார்த்தாயடா?
இருந்தாலும்
என்ன கரெக்டு தானே?
அக்கா அக்கா, ஏய் எங்க அக்கா முகத்தை பார்த்தாயடா?
நீ உக்கார
ஏய் எவ்வளவு அழகா இருக்க பாரு.
ஐயோ, என்ன
அக்கா அக்கா, நான் உனக்காக ஓடோடி வந்தேன் அக்கா.
போடு.
உனக்காக ஓடோடி
நான் கத்துனா எவ்வளோ நான் கத்துனா நான் சைலண்டா
நோடா.
பாதத்தின் மலர் எடுத்து பணிந்தேன்.
சாப்பிட்ட கோட்டர் கூட வெளியே வந்து போல.
நான் உனக்காக ஓடோடி வந்தேன் அக்கா. உன் பாதத்தில் மலர் வந்தேன் அக்கா. நான் கொடியோடு மலராக பிறந்தேன் அக்கா.
புடி புடி புடிச்சு புடி.
மலராக பிறந்தேன் அக்கா. காற்றோடு காற்றாக
யார்
அக்கா, உங்கள் அன்பு தங்களை ஆசை தங்க வணங்குகிறேன்.
தங்கம்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அக்கா.
பொற்பணி பூவோடு பொட்டோடும் காஞ்சிபுரப்பட்டோடு ஏந்திரு வாழ்க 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 வாயார வார்த்தையின்.
அம்மா ஓ அம்மா, உங்க வீட்டுக்காரி அம்மா.
அப்படியே
காவலா, என்னடா ஆச்சு காவலா, என்னடா ஆச்சு?
ஐயோ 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 ஐயோ, உங்க வீட்டுக்காரி, உங்க வீட்டுக்காரி.
என்னடா
ராஜா, என்னடா ஆச்சு?
என்னடா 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 என்னடா
பையன் உடைய போகுது.
என்னடாச்சு? என் சாமி என்னடாச்சு?
ஐயோ அம்மா,
என் துறையே, என் ராஜா,
உங்க வீட்டுக்காரி அம்மா.
என்னடாச்சு?
உங்க முகத்தை நான் பார்க்க முடியாதா?
அழகி
அம்மா, எனக்கு கத்திரிக்காய் மீன் குழம்பு.
என்ன யாருக்குடா?
அம்மா, உங்க வீட்டுக்காரி அம்மா.
உனக்கா?
எங்க வீட்டுக்காரருக்கு
ஏய் என்னடாச்சு என்னடாச்சு? என் சாமிக்கு என்னடாச்சு?
ஐயோ அம்மா, எனக்கு கத்திரிக்காய் மீன் குழம்பு.
ஏய்
அம்மா கருவாட்டு ரசம் குழம்பு. ஓ அம்மா,
காவலா,
நானும் உங்க வீட்டுக்காரரும்
ஏய்
நீ எங்க வீட்டுக்காரரு ஓடியாந்தீங்களா?
ஓடியாந்தம்மா.
ஓடியாதீங்களா?
ஓடியார வழியில ஒரு பால் கிணறு அம்மா.
ஐயோ ஏய் என்னடா நடந்தது?
ஐயோ
என்னடா நடந்தது? என் துரையே.
ராஜா,
ஏய் ஏய் கமலா,
அம்மால போனது வேலைக்கு போறது.
என் துறைக்கு என்னடா ஆச்சு?
ஐயோ ஏய் கமலா, என் சாமிக்கு என்னடா நடந்தது?
என்னடா ஆச்சு என் ராஜா?
ஓடியார வழியில பாழும் கிணறு அம்மா.
வாழும் கிணறு
ஏய்
அந்த கிணத்தை சுத்திக்கின்னு ஓடியாந்தம்மா. அவசரமா உங்களை கூட்டின்னு வர சொன்னேன்.
யார போக்கு நாய்.
நாங்க வேற என்னமோ ஏதோ நினைச்சு வந்துட்டோம்.
மகாராஜா,
டேய், எங்கே?
வா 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 வா,
போல வந்ததுக்கு
ஏங்க
உக்காரு.
டேய், எங்கடா?
வந்து உக்காரு உக்காரு.
போலாம் ஏந்திரியா.
ஐயா,
ஏந்திரியா போலாம் எங்கிறேன் எங்க குடிக்கிறேன்.
இங்க யாரு படுப்பா?
அந்த அக்கா விட்டு போவா.
ஐயா, எங்கடா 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 ஐயா?
ஏய்
எங்க வந்துட்டாங்கடா, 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 வந்துட்டாங்கடா. வந்துட்டாங்க விடாமல வந்துட்டாங்க கேட்கறேன்.
இவ பஜாரி போல இருக்குடா அப்பா.
ஏய், எப்படி யாராவது குச்சிட போடா.
இல்ல ஊர் மேல்ச்சி.
ஊரெல்லாம் போவானா, சொன்னா அழுவாளாம்.
முட்டப்ப கட்டையால அடிப்போம்.
ஏதா
வேலை எந்திரா.
வணங்கண்ட தேவடியா பாயில படுக்க மாட்டாடா.
யாரு தாயுதா? யாருக்கு தேவையா?
ஆனா இவ சில்லறைய பார்த்து விட்டா பத்துங்க.
அம்மா, சாமி வந்துட்டு உங்க வீட்டுக்காரி.
பேசுறா. ஆவியா? அத்தான் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
ஓ
அந்த நாள் முதல் உத்தம புத்திர அழ வந்த மனோகரா.
அந்த நாள்
அந்த நாள் உத்தம புத்திர அழ வந்த மனோகரா. இருக்க
நீ இருக்க.
விளையாடு எந்த நெஞ்சோளாயமா
குடிடா இங்க வந்து குடி. ஏறியா
தர்ணியா தர்ணியா.
இங்க வா.
ஏன்
அவன் என்ன பண்றான்?
ஏண்டா
ஒரு மகாராஜா மாதிரி பண்ண மாட்டான். நீ ஓரம் படா, நீ உக்காரு. அவனுக்கு தெரியல, நீ உக்காரு.
பார்த்தாயடா?
படித்தால் மட்டும் போதுமா படிக்காத மேதை
அரே
அருகில் இருக்க
ஓ
ஐயா
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை அதன் அருகினில் ஓர் குடிசை கட்டி.
மூடி ஊட்டி சூடி
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை
மேய்த்து கிடக்குறாங்க, மேய்த்து கிடக்கு.
குடிசை
மன்னர்.
ராஜா
மேய்த்து கிடக்கு
பாரு ராஜா.
மேய்த்து கிடக்கு, மேய்த்து ரெண்டு பேர் மேய்த்து கிடக்கு.
ஏன் பொந்து போச்சா?
ஏய் என்னங்க அத்தா
கம்யூனிட்டி நான் மகாராஜாவை காணான்னு தேடிக்கிறேன். மகாராஜா ஐயா,
இத காரி முஞ்ச கங்குல
ஐயா ஐயா இங்க உக்காந்து எங்கடா ஆளாவே காண ரொம்ப நேரமா. நானு தேடி தேடி பாக்குற ஆளை காணோம்.
யாடி தேவடியா முண்டா எங்கடிய?
அம்மா உங்க வீட்டுக்கார பார்த்தா
ஐயா
எட்ட போடா, இங்க பாரு, அங்க பாடுறா.
ஏ
ஆமா, நீ ஏன் கவுந்தாச்சு நக்கிற? குஞ்சு பாக்குறதா?
யாருங்க
அட பையா,
நல்லா பாடுறா. எப்பா
நீ ஏன் கவுந்தாச்சுன்னு கிடக்குற?
ரோடு ரோலரா?
எப்பா ஐயோ எப்பா ஐயோ எப்பா ஐயோ என்ன ஆச்சு?
என்ன ஏன் என்ன என்னாச்சு?
ஓடு ஓடு. இந்த விளையாட்டு நான் வரல.
இவனை மேய்ச்சி கிடக்குற.
கொலை கேஸ்ல உள்ள போயிடுவேன், கொலை கேஸ்ல உள்ள போயிடுவேன்.
எங்க எங்க போய்
மயிராச்சுமா மயிராச்சுமா.
என்ன 2 கிலோ எலும்பு 3/4 கிலோ கறியை வச்சுதான் அவனுக்கு அம்மா பேசுறான்.
ஏண்டா கம்யூனிட்டி வாயை கொண்டு போய் எங்கடா வச்சிட்டு?
ஐயோ அம்மா பாடுச்சா? படித்தால் மட்டும் போதுமா, படிக்காத மேதை ஆகுமா?
படித்தால் முட்டு
போதுமா படிக்காத மேதை ஆகுமா?
படிக்காத மேதை ஆகுமா?
பாலு பழமும் அருகில் இருக்க,
அருகில் இருக்கே
பாலு பழமும் அருகில் இருக்க பார்த்தால்
எந்த
நெஞ்சிலோர் ஆலயமா நாயகரே நாயகரே. தமிழாத மனதில் இல்லாத மனதில் பாசமலர் இல்லாத மனதில் பாசமலரும் மலருமா பாவி என்னை ஏற்காவிட்டார் பாவை என்னை ஏற்காவிட்டால் பாவ மன்னிப்பு நெஞ்சலோராலயமா. அன்புக்கு பண்புக்கு பாசத்துக்கு பொற்பணிக்கு போடான ஒரு வணக்கம்.
பொற்படி I love you.
ஏப்பா போ போ. பொற்படி அற்புத மிகுந்த பெண்கள் இப்புவியில் அம்மா நீங்க அற்புத மிகுந்த பெண்கள், அற்புத மிகுந்த பெண்கள் அம்மா நீங்க இப்பாரில் உந்தனுக்கு இணை சொல்ல யாரும் இல்லை. இப்பாரில் உந்தனுக்கு இணை சொல்ல யாரும் இல்லை. தப்பிதம் இல்லாமலே, தப்பிதம் இல்லாமலே தகதியில் வாழ்ந்து
ஒரு சின்ன சந்தேகம், உங்க பொண்டாட்டி கிட்ட கேட்டு சொல்றீங்களா?
என்னடா?
அந்த பாவாடை துவைச்சு எத்தனை நாள் ஆகுது?
எதுக்கு?
எப்படிதான் குடுத்தன பண்றியோ குடும்பம் பண்றியோ அப்படின்னு இது மாதிரி இருந்தா எப்படி திறந்து போறப்பான்.
ஏ
ஒரே மூத்திர கவுரு, அது சொட்டு மூத்திர நாட்டம்.
ஏய், வாசன திரவியங்கள் எது?
ஓ ஓ இந்த மூத்திர கவுரு.
து, ஓடி போ. வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
இரு இரு இரு, அவங்க ஏறிங்க. புடி புடி.
வாழ்க வாழ்க என்று வாயார வாழ்த்துகிறேன். ஆமா.
டேய் தங்கைங்கடா, தங்கை கூட்டு வா.
ஓடியா ஓடியா.